ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டைமண்ட் மூவியோட பார்ட் ஒன்று தாங்க பார்க்க போகிறோம். இந்த story வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
தூக்கத்துல கிடைக்கிற நிம்மதி வேற எதுலையுமே கிடைக்கிறது இல்லை. கொஞ்ச நேர தூக்கத்துக்கே இவ்வளவு சந்தோஷம்னா நிரந்தர தூக்கத்துல எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும்.
பதினைந்து வயது குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன. அப்போ ஒரு வரைபடம் தாள் பறந்து வந்தது. ஏழு பேர் விளையாடி கொண்டிருந்தனர். ஒருவர் முகத்தில் தாள் வந்து விழுந்தது. அதை எடுத்து பார்த்தனர். புதையல் வரைபடம் என்று தெரிய வந்தது. அப்போ ஒரு பெரியவர் வந்தார். இங்கு ஏதாவது வரைபடம் வந்ததா குழந்தைகளே என்று கேட்டார். எல்லாரும் அப்படி ஒன்று வரவில்லை என்று சொன்னார்கள். அந்த பெரியவர் அது மாதிரி ஏதாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க என்று கூறி போய் சென்றனர். உடனே ஏழு பேரும் தேவையான பொருட்கள் எடுத்து புதையலை தேடி சென்றனர். போகும் வழியில் மாயக்காடு என்று வந்தது. எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரியான வழி தெரிந்தது. அதை தாண்டியும் போயினார்கள். வரைபடத்தில் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டும் என்று போட்டிருந்தது. இவர்கள் எட்டு கிலோமீட்டர் தாண்டி வந்து விட்டார்கள். திரும்ப வழி தெரியாமல் எப்படி வீட்டுக்கு போக போகிறோம் என்று தெரியவில்லை என்று பயத்துடன் இருந்தனர். போகும் வழியில் ஒருவருக்கு கால் பலமாக அடிபட்டது. அங்கு இருந்து ஏழு பே ஆறு பேரும் தழையை கசகி காலில் தேய்த்தனர். ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, இப்படி ஒரு தழையா அப்படின்னு யோசித்து பார்த்து உடனே கால் சரியாகிவிட்டது. தழையை அனைவரும் நிறையா பறித்து சென்றனர். போகும் வழியில் ஒரு மாயக்கண்ணாடி இருந்தது. ஆனால் அந்த ஏழு பேருக்கும் மாயக்கண்ணாடி என்று தெரியாது. கண்ணாடி பின்னாடி ஒரு பெண் இருந்தது. அந்த பெண்ணை எடுத்ததும் வெளிச்சம் வந்தது. அது ஒரு மாய கண்ணாடி என்று தெரிய வந்தது. அனைவரும் அந்த மாய கண்ணாடியில் கை வைத்து புதையல் இடத்திற்கு சென்றனர். புதையல் நிறையா இருந்தது. பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். அதே மாய கண்ணாடி வழியில் வீட்டுக்கு சென்றனர். மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். ஏழைகளுக்கு சேவை செய்து போலீஸ் அவர்கள் ஒப்படைத்தனர். போலீஸ் அவர்கள் பாராட்டு விழா வைத்து மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.